அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முஸ்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks Tamil. இன்றைக்கான பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சூறாக்களை பற்றி இன்னும் அதோட சிறப்புகளை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த சூறாக்களை மட்டும் நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில் வளமையாக இந்த முறையில் நீங்கள் வந்து ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளோட வீடுகள்லையும் சரி, இன்னும் வியாபாரத்துலையும் சரி, இன்னும் அது வந்து வேலைக்கு செல்லக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம செல்லக்கூடிய எல்லா இடத்துலையுமே வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பரக்கத்தை வந்து வாரி வழங்குவானாமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்த ஒரு அழகான ஒரு வழிமுறை தான் இது. இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில வந்து ஓத ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தா மாற்றி தருவான். இது வந்து ஒரு ரொம்ப ஒரு சிம்பிளான வழிதான். நம்ம எல்லாருமே வந்து செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமல் தான் இது. இதுல வந்து 5 சூறாக்கள் தான் நம்ம வந்து சொல்றோம். இந்த 5 சூறாக்களையும் நீங்க வந்து 10 பிஸ்மில்லா கொண்டு ஓதி முடிக்கணும். அதாவது இப்போ முதல்ல ஒரு சூறா நீங்க ஓதுறீங்க அப்படின்னா நம்ம வந்து பிஸ்மில்லா சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அப்படி பிஸ்மில்லா சொல்லிட்டு ஆரம்பிச்சுட்டு அந்த சூறா ஓதிட்டு மறுபடியும் பிஸ்மில்லா சொல்லணும். அதுக்கப்புறம் இன்னொரு இரண்டாவது சூறா. அப்போ அந்த இரண்டாவது சூறாவை ஆரம்பிக்கும் போதும் ஒரு பிஸ்மில்லா, முடிக்கும் போதும் ஒரு பிஸ்மில்லா. அப்போ நம்ம வந்து 5 சூறா சொல்றோம். 5 சூறாலையும் நம்ம வந்து ஒரு ஒரு சூறாலையும் ஆரம்பமும் சரி முடிவும் சரி பிஸ்மில்லா சொல்லி நம்ம முடிக்கும் போது அப்போ வந்து 10 பிஸ்மில்லாவா நமக்கு வந்து ஆகுது இல்லையா? இப்போ அந்த 5 சூறாக்களை நம்ம வந்து பார்க்கலாம். அதுல முதல் சூறா என்ன அப்படின்னா சூரா நஸ்ர். அதாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத்தன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. இப்போ திரும்பவும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படி சொல்லிடணும். அடுத்து இரண்டாவது சூரா என்ன அப்படின்னா சூரா இஹ்லாஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத். இப்போ இன்னொரு பிஸ்மில்லா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்து மூன்றாவது சூரா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்த சூரா பார்த்தீங்க அப்படின்னா ஃபலக். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காஷிகின் இதா வகப் வமின் ஷர்ரி நஃபாசாதி ஃபில் உகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்த சூரா பார்த்தீங்க அப்படின்னா சூரா காஃபிரூன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா ஐயுஹல் காஃபிரூன் லா அபுத் மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அபுத் வலா அன ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அபுத் லக்கும் தீனுக்கும் ஒலிய தீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்து ஐந்தாவது சூரா பார்த்தீங்க அப்படின்னா சூரா நாஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி ஒன்னாஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ புரிஞ்சுட்டா உங்களுக்கு?
ஒரு ஒரு சூறாவினுடைய ஆரம்பமும் பிஸ்மியா இருக்கணும். அந்த சூறாவை முடிச்சிட்டு அதுக்கப்புறமும் நம்ம வந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு நம்ம வந்து சொல்லிக்கிறணும். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்க வந்து வளமையா ஓதிட்டு வர்றீங்க அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம இருக்கக்கூடிய இன்னும் நம்ம தங்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து பரக்கத்தை வந்து வாரி வழங்குறானா. இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு சஹாபி அவங்க வந்து கேட்குறாங்களாம், நான் எங்கே போனாலும் எனக்கு வந்து பரக்கத்து கிடைக்கணும், நான் எந்த வேலையை தொட்டாலும் எனக்கு அது வந்து பரக்கத் நிறைந்ததாகவே இருக்கணும், இன்னும் செல்வம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன தேடி வரணும், வறுமை வந்து என்னோட வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வழிமுறையை வந்து கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் இது ஒரு ரொம்ப ஒரு சிம்பிளான வழிதான், நம்ம எல்லாராலையுமே வந்து செய்யக்கூடிய ஒரு வழிதான். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய எல்லா சூறாக்களுமே பாருங்க ரொம்ப சிறிய சூறாக்கள். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா அது நமக்கு தெரிந்த சூறாக்கள் தான். ஆனா இந்த முறையில ஓதணும் அப்படிங்கிறதா வந்து தெரியாது. அதனால இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து நீங்க வந்து இந்த முறையில வந்து ஓத ஆரம்பிங்க. நீங்களே வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பரக்கத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர்றான் அப்படிங்கிறத நீங்களே வந்து கண்கூடா பார்ப்பீங்க. இதை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு நாளில் ஒரு முறை நீங்கள் வந்து ஓதிக்கிட்டாலே போதும். அதை தஹஜ்ஜத் முடிச்சிட்டா இருக்கட்டும், இல்லைனா சுபு ஃபஜ்ர் முடிச்சிட்டா இருக்கட்டும், இல்லைனா லுஹர் முடிச்சிட்டு எந்த நேரம் உங்களுக்கு வந்து டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு முறை ஓதுனாலே போதும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையை வந்து செல்வ செழிப்பாக மாற்றி தருவான். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா கடன் நிறைந்தவங்க இதை நீங்கள் வந்து வளமையாக தொடர்ந்து நீங்கள் வந்து ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப கம்மியான நாட்கள்லேயே வந்து மாற்றத்தை ஏற்படுத்துவான். எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, இது ரொம்ப வந்து ஒரு இலகுவான விஷயம்தான். 5 நிமிஷம் கூட வந்து தேவைப்படாது. ஆனால் நமக்கு செல்வத்தை அதிக அளவில் கொண்டு தரக்கூடிய ஒரு அமல் தான் இது. இதை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வளமையாக வந்து ஓதிட்டு வரும்போது கடன் பிரச்சனையே இருக்காது. இன்னும் நீங்கள் தொடுற காரியங்கள் எல்லாத்துலேயுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள செல்வ செழிப்பாக வந்து வாழ வைப்பான். இன்னும் இதை ஓதப்படுற வீடுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வறுமையே வராது. இன்னும் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்லையும் ஒருபோதும் நஷ்டங்கிறது ஏற்படவே செய்யாது. அந்த அளவுக்கு ஒரு பரக்கத்தான அமல் தான் இது. இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம வளமையாக நம்மளுடைய வாழ்க்கையில ஓதி இதனோட பாக்கியத்தை பெறுறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன், நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்ல அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்க. இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயன் அடையாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.